ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11வது வாரத்தில் உங்கள் குழந்தையின் வளர்ச்சியும் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 11வது வாரத்தில் குழந்தையோட முக அம்சங்கள் மெதுவாக வளர்ச்சி அடைய தொடங்கும். உங்கள் குழந்தையோட தலையின் பக்கவாட்டில் வந்து காது வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கும். அதுபோல் உங்கள் குழந்தையோட கண் இமைகள் வந்து மூடி இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தையோட உறுப்புகள் வளர தொடங்கும் நிலையில் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறையாமல் கிடைக்கணும். குழந்தையோட பிறப்புறுப்புகள்லாம் உருவாகி இருக்கும். அதுபோல் குழந்தையோட பற்கள் உருவாகக்கூடிய அந்த ஈறுகள் வளர தொடங்கும். இந்த டைமை குழந்தையோட நஞ்சு கொடி வளரும். நஞ்சு கொடி வளர்னால உடலில் சிவப்பு ரத்த அணுக்கள்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வாரத்தில் உங்களோட கரு வந்து ஒரு ஃபிக், அதாவது அத்திப்பழம் அளவுக்கு இருக்கும். சராசரியாக அவங்களோட நீளம் வந்து 2 அங்குலம் இருக்கும். இந்த டைமில் கருவோட எடை வந்து 0.33 கிராம் தான் இருப்பாங்க. குழந்தையோட தலையும் அவங்களோட உடல் பகுதியும் சமநிலையில் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா, இந்த வாரத்தில் 50 முதல் 90% பெண்களுக்கு அதிகமாக பசி எடுக்கும். ஒரு கட்டத்தில் இந்த பசி வந்து அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் மார்பகங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்தடுத்த வாரங்கள் உங்கள் மார்பகங்கள் பெரிதாகக்கூடும். இந்த மாற்றங்கள் எதனால் நிகழுதுன்னா, குழந்தை பிறந்த பின்னாடி குழந்தைக்கு தேவையான பாலை கொடுக்கறதுக்காக இந்த ஹார்மோன் செயல்பாடுகள் தான் இது. அதுபோல் உங்கள் வயிற்றின் மையத்தில் வந்து செங்குத்தாக நீண்ட கருப்பு கலரில் ஒரு கோடு உருவாகிருக்கும். இதை லீனியா நிக்ரான்னு சொல்கிறாங்க. இது கர்ப்பகால கோடுன்னு சொல்கிறாங்க. இது ஹார்மோன் மாற்றத்தோட தொடர்புடையது. இந்த கோடு வந்து குழந்தை பிறந்த பின்னாடி மறைஞ்சிரும். இந்த வாரத்தில் தொடர்ந்து குமட்டல் வாந்தியும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மார்னிங் மட்டும் வரலாம், ஒரு சிலருக்கு எந்த டைம்லேயும் வரலாம். இது 3வது மாத கடைசியில் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் இந்த குமட்டலும் வாந்தியும். நெக்ஸ்ட்டு சிம்டம் வந்து காலில் வந்து இறுக்கமான வலி மிகுந்த பிடிப்புகள் உணரலாம் இரவு நேரத்தில். அதுபோல் நைட்டு தூங்குவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது போல் கால் வந்து பிடிச்சிக்கிச்சின்னா லைட்டான உடற்பயிற்சி செய்வது போல் காலை நீட்டி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த கால் பிடிப்பெல்லாம் குறைஞ்சிரும். அதிக தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த கால் பிடிப்புகள்லாம் இல்லாமல் இருக்கலாம். கர்ப்ப ஹார்மோனான ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு வந்து அதிகரிக்கிறதுனால இந்த சோர்வு அதிகமாக இருக்குது. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனாலும் உங்கள் தூக்கம் கெடலாம். அது மாதிரிக்கு கால் பிடிப்புகள் இருந்தாலும் இரவில் நெஞ்செரிச்சல் இருந்தாலும் உங்களுக்கு தூக்கம் வராது. காஃபி அதிகமாக எடுத்துக்கிறாமல் இருந்தால் இந்த நெஞ்செரிச்சல் குறைக்கும். டெய்லியுமே ஆஃப்டர்நூன் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா உங்கள் சோர்வு குறையும். கர்ப்ப காலத்தில் வந்து உடற்பயிற்சி செய்கிறனால உங்களுக்கு ஆரோக்கியமான கருவாக இருக்கும். மிதமான உடற்பயிற்சிகள் செய்யலாம். உடற்பயிற்சியை விட்டுட்டு நீங்கள் யோகா பயிற்சி கூட செய்யலாம். கர்ப்ப காலத்தில் கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுக்கும்போது குழந்தையோட எலும்பு பற்கள்லாம் உறுதிப்படும்.
பால் சார்ந்த பொருட்கள்லாம் எடுத்துக்கிற போது உங்களுக்கு கால்சியம் அதிகமாக இருக்கும். அது மாதிரிக்கு ஒரு நாளைக்கு 80 முதல் 85 மில்லிகிராம் வந்து விட்டமின் சி தேவைப்படுகிறது. பருப்பு வகைகளும் பீன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இதில் எளிதாக ஜீரணிக்கக்கூடிய புரதம்லாம் இருக்குது, பல விட்டமினும் இருக்குது. பாதாம், முந்திரி, கீரை, ப்ரோபயாட்டிக் நிறைந்த தயிர், பழங்கள், காய்கறிகள் அனைத்துமே குழந்தைய வளர்ச்சியடைய செய்யும். விட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு, பிற சிட்ரஸ் பழங்கள்லாம் எடுத்துக்கிற போகும்போது உங்களுக்கு அந்த விட்டமின் சி பூர்த்தியாகும். ஸ்ட்ராபெரி, தக்காளி, ப்ரொக்கோலி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. கர்ப்ப காலத்தில் என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.